என்னடா இது, பொண்ணு பார்க்க போனது ஒரு போர்க்களமா?
நாங்க ஆச்சாரமா இருக்கிறவங்க, நீங்க?
நாங்க பீச்சோரமா இருக்கிறவங்க. என்ன ஒண்ணு, நீங்க கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போவீங்க, நாங்க கருமாரியம்மா கோயிலுக்கு போவோம்.
நண்பர்களே, கத்தி சிரிச்சிடாதீங்க, இப்ப வீட்டுல மாட்டிக்கிறீங்க. பொண்ணுக்காக இப்படி விளக்க ஏத்துனா வெந்து போய் சாவண்டிதாண்டா லூசு பயலுவா.
அகிலாண்டேஸ்வரி, நான் வெறுங்கையில சூடம் ஏத்துறது என் சுயநலத்துக்காக இல்லம்மா. இந்த ஊர் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும். ஒரே ஆத்தா சூடத்தோட சூடு தாங்க முடியல. ஆகையினால அடுத்த வாட்டி உனக்கு தீமிதி திருவிழா நடத்துறான்.
புயல் வேகத்திலே வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டே.
யாரா அது?
என்னடா ரோட்ல படம் கொட்டுற?
எது ரோட்லயா? கடல்ல தானே போய்க்கிட்டு எப்படி கரைக்கு வந்து?
அந்த பிள்ளை, நீ புலின்னா நான் குரங்குடா. நீ வெளியே தான் ஆட்டம் போடுவ, நான் மேல ஏறி ஆட்டம் காமிப்பேன்டா.
நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. விட்டுக்கடா விட்டுக்கடா.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?
அட பாவிகளா, இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா. இழுக்கிற இழுவிலேயே பாடி பாதி கீழே தொங்குதே. ஐயா காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
காய்ஸ், இந்த வீடியோ பார்த்து நீ சிரிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்து நம்ம இதெல்லாம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க காய்ஸ்.
வாங்க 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 வாங்க. அடேப்பா, நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க.
நம்மளுக்கு அதே வண்டி தானே?
ஆமா. அது யாரு?
அது நம்ம போய் ஆரம்பம்.
சந்திரமுகியாக மாறி ஊரில் நடமாடிக் கொண்டிருக்கும் புலி.
நான் வரலனா?
நீ வர, நீ வந்துதான் ஆகணும்.
ஆண்டவராக விதிக்கப்பட்ட இந்த திருமணத்தை யாருக்கும் விருப்பம் எனவே உடனே தெரிவிக்கவும். என்ன எலோடா இது, நடு வீட்டுல பண்றதாடா இது? கருமம் கருமம்.
மானங்கிட்ட நாய, ஒரு வயசானவன் இருக்கிறாங்க, மரியாதை வேண்டாம். கார்த்திகை மாசத்து நாயாட்டம்.
இந்த வீடியோவை வடிவேல் ஒன்றா பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க வீடியோ சீனை வந்து நான் கொஞ்சம் லைட்டாக உடச்சிட்டேன். அப்போ அந்த ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க.
அப்பா அப்பா அப்பா, உன் பாட்டுக்கு போயிட்டியப்பா. அப்பா அப்பா, வெள்ளையும் சொல்லியுமா திருவியப்பா. அப்ப வந்து போய் வெள்ளை வெள்ளை கிடக்கப்பா. என்ன ஐயா, எங்க அப்பா ஐயா.
இந்த வீடியோவை ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து சொல்கிறேன், கேர்ள்ஸ் டிரைவிங் கிளாஸ் தயவு செஞ்சு ஒழுங்காக செக் பண்ணிட்டு நீங்கள் லைசன்ஸ் கொடுங்க. உங்கள் லைசன்ஸ் கொடுக்கறனால எவ்வளோ பிரச்சனை வருது தெரியுமா?
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும்.
முப்பத்தஞ்சாயிரம் கட்டுறவன் தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன பொச்சா?
தல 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 சீக்கிரம் வெளியே வா தல.
என்னடா
கட்டத்தோட ஆளுங்க நம்ம பூச்சி பண்ணி போட்டு அடிச்சிருக்காங்க தல.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு, அவ்வளவு பேர் ஓடிடுங்க.
ஆஹா, இன்னமும் இந்த வட்டாரத்துக்குள்ளேயே சுத்துறமே. ஒரு மணி நேரமா நடந்திருக்கேன், இங்கனக்குள்ளேயே தெரிஞ்சா என்ன அர்த்தம்?
முயற்சி திருவனையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். என்ன நாம போறோம்?
வீடு போய் சேர்றதுக்கு எப்படி ஒரு மாசம் ஆகும் போல இருக்கு ஐயா. முட்டையை பூரா சட்டியை உடைக்கிற மாதிரி.
கோவை செல்லும் பயணிகள் கையை எழுநூறு ரூபாய் எடுத்து வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குப்பலாரி மாதிரி இருக்கு, இதுக்கு எழுநூறு ரூபா கொடுத்தா ஏத்து வரான். எல்லாங்க நேரம் ஐயா.
யோ, ஒரு ரெண்டு டீ ஒரு வடை வாங்கிட்டு வா போய்.
டீ வாங்கிட்டு வர சொல்றியாமே?
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
ஏய், என்னையும் வாங்கிட்டு வர சொல்லிருக்கல நீ?
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன
மாப்ள, எவன நமக்கு சீவன் வச்சுட்டான் மாப்ள.
செய்வனைய எடுக்கிறேன்.
டெல்லி பாபு, கணேசா, குமாரு, பிரான்ஸ்.
விட்டா அனிருத் சர்க்கஸ் தப்பு இருப்பான் போல. என்ன மியூசிக் அது? டடதான் டன் டடதான் டன் டடதான் டன் டடடன் கேப்டன் ஸ்டாரோ.
ஆலன், கரெக்டான ரூட்ல தான் போறியா?
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
ஆளை பார்த்தா ப்ரொஃபஷனல் பாடி பில்டர் மாதிரி இருக்காருயா. நீ அடி அடி என்ன ஆகும் தெரியல.
இப்ப அடிக்கிற அடியில கட்டுக்கிட்டே அப்ப பேல போறியா இல்லன்னு பாரு.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான்?